வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்வை கொண்டாடுவோம் அப்படிங்கிற தலைப்பில் வர்ற டிசம்பர் 7ஆம் தேதி சிங்கப்பூர் கோலாலம்பூர்ல மிக பெரும் இசை விழா. யார் நடத்துறா அப்படின்னா ஜிவிபிரகாஷ். இன்னைக்கு முன்னணி இசையமைப்பாளர். அமரன் வந்து 300 கோடி வசூல். சும்மா சாதாரண லக்கி பாஸ்கர் சும்மா டப் பண்ணி விட்டாங்க, 100 கோடி அடிச்சிட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஜிவிபிரகாஷ் காரணம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு முத்திரை. வெற்றி இசையமைப்பாளர், கதாநாயகனாகவும் நடிச்சிட்டு இருக்கார். ஏகப்பட்ட படம் இன்னைக்கு புக்கிங். ஜிவிபிரகாஷ் கதாநாயகனுக்கு கதாநாயகன், இசையமைப்பாளருக்கு இசையமைப்பாளர். அவர் தலைமையில வந்து இங்க நடக்க போகுது வரக்கூடிய டிசம்பர் 7ஆம் தேதி செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப், வாழ்வை கொண்டாடுவோம். ரைட்டு. இவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் ஆல்ரெடி கல்யாணமாகி விவாகரத்தானவர், ஒரு பெண் குழந்தை உண்டு. முன்னாள் மனைவி பெயர் வந்து சைந்தவி, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். விவாகரத்துக்கு என்ன காரணம்னா சைந்தவி மேல சில குற்றச்சாட்டுகள், அந்த அம்மா இந்த அம்மா மேல குற்றச்சாட்டுகள். விவாகரத்து கன்ஃபார்ம் ஆகி பிரிஞ்சுட்டாங்க, அதுல ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த செலிப்ரேஷன் ஆஃப் லைஃபுக்கு வந்து சைந்தவியை வந்து கூப்பிட்டுருக்காரு. அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பஞ்சா, ஒரு வைரலான விஷயமா போயிட்டு இருக்கு. முன்னாள் மனைவி சைந்தவி, அந்த அம்மா வந்து பாடகி. எள்ளுவாய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளால உங்க நிக்குதையா. சூப்பர், அருமையான சாங். ஒரு சாங் வந்து உலகமே புரட்டி போடுச்சு ஒரு நேரத்துல, கொரோனா நேரத்துல அந்த சாங். ரைட்டு. பாடி அந்த பாடகி வந்து சைந்தவி. அந்த நேரத்துக்கு ஜிவி பிரகாஷனுடைய மனைவியாக இருந்தார். பிறகு பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆகுது. இப்பதான் ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னே, ஒரு வருஷத்துக்கு கூட தான் டைவர்ஸ் ஆச்சு. ஆனால் அதே பாடகியை, முன்னாள் மனைவியை, பாடகி என்று சொல்வதை விட முன்னாள் மனைவி சைந்தவியை வந்து இந்த இசை நிகழ்ச்சிக்கு வந்து கூப்பிட்டுருக்காரு. யாரு? ஜிவிபிரகாஷ், முன்னாள் கணவர். ஆமா. உடனே வந்து சைந்தவி வீடியோ போட்டாங்க, ஜிவிபிரகாஷ் சார் நன்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டாங்க. அதாவது முன்னாள் கணவர் ஜிவிபிரகாஷ் அப்படிங்கிற மாதிரி போடல, ஜிவிபிரகாஷ் சார்னு போட்டாங்க.
கணவன் வந்து இன்னைக்கு சாராக மாறிடுச்சு. இதன் அடிப்படையில செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப்ங்கிற அடிப்படையில, அதாவது வாழ்க்கையை கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. Right, okay. இவர்கள் இருவரும் தங்களுடைய வாழ்வை கொண்டாடினார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒரு பெண் குழந்தை இருக்கு, அவ்வளவுதான், மற்றபடி என்னத்தை கொண்டாடிக்க போறாங்க? அப்புறம் இவங்க வாழ்க்கையை கொண்டாடுவோம் அப்படின்னு தலைப்பு வைப்பது என்ன அர்த்தம் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஜிவிபிரகாஷ் வந்து கணவன், இப்போதைக்கு முன்னாள் கணவன், சைந்தவி மனைவி, இப்போதைக்கு முன்னாள் மனைவி. முன்னால வந்து எல்லாருமே கணவன் மனைவியாகிறது, இப்போதைக்கு வந்து வேறு விதமாக விவாகரத்து பேர்ல வந்தாச்சு. Right, okay. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தை எதற்காக சைந்தவியை கூப்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். சைந்தவி எதற்காக? எத்தனையோ பாடகிகள் இருக்காங்க, ஏகப்பட்ட பாடகி இருக்கிறாங்க. சைந்தவி குரல்ல எத்தனையோ பாடகிகள் இருக்காங்க. கூப்பிட்டா வரப்போறாங்க, முடிஞ்சு போச்சு. கோலாலம்பூர்னா கொண்டாட்டமா வருவாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது என்ன சைந்தவி கூப்பிடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்படி மனோநிலை உள்ள ஒரு ஜிவிபிரகாஷ் எதற்காக சைந்தவியை விவாகரத்து செய்ய வேண்டும்? அதான் நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அற்புதமா இருக்காங்க, சந்தோஷமா இருந்தாங்க, விவாகரத்து அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டை போட்டாங்க. ரொம்ப பேருக்கு ரொம்ப வருத்தம். ஆமா, நல்லா வளர்ந்துட்டு இருக்கிற பையன், அந்த பொண்ணு நல்லா வளர்ந்த பொண்ணு, அருமையான பாடகி, இவர் கதாநாயகன் பிளஸ் இசையமைப்பாளர். வளர்ந்துட்டு இருக்கு, எதுக்கு விவாகரத்து பண்ணணும்? ரைட், விவாகரத்து பண்ணிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. திரும்ப எதுக்கு இசை நிகழ்வுக்கு வந்து சைந்தவியை கூப்பிடணும்? அவருடைய டோன் வந்து எத்தனையோ பேர் வேறு விதமா பாடுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுல ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிடுறத விட்டு போட்டு திரும்பவும் சைந்தவியை கூப்பிடுன்னு மர்மம் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்படிப்பட்டவர் எதற்காக வந்து விவாகரத்து செய்யணும்? இப்படிப்பட்டவர் எதற்காக செலிப்ரேஷன் லைஃப் அப்படின்னு அந்த டைட்டில் வைக்கணும் அந்த நிகழ்வுக்கு? பொதுவா எல்லாமே எந்த ஒரு யாராக இருக்கட்டுமே, சினிமா பிரபலமாக இருக்கட்டும், மற்றபடி சாதாரண மனிதனாகட்டும், மனைவியோடு கணவன், கணவனோடு மனைவி வாழ்வை கொண்டாடுவது அர்த்தமுள்ள ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ரெண்டு மனம் சுக்குநூறாக உடைந்து விட்டது. ஜிவிபிரகாஷ் தனியா இருக்கார், சிங்கிள் மேனா இருக்கார். அந்த அம்மா சிங்கிள் உமனா இருக்கு, சிங்கிள் மதரா இருக்கு. யாரு? சைந்தவி. ரைட்டு. என்னத்தை உங்களுக்கு வாழ்வை கொண்டாட முடியும்? இசை அமைப்பு, இசை அப்படிங்கிற பேரு வாழ்வை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயம் வாழ்க்கையை முதல்ல இசையோட கொண்டாடி இருக்கலாமே, ஏன் விட்டார்கள்? மிகப்பெரிய ஒரு கை சேதமா போச்சு.
நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அப்படித்தான் பொதுவா, இது காமனான விஷயம். அதாவது யாருமாக இருந்தாலும் சரி, ஜிவி பிரகாசனுடைய வாழ்க்கை, சைந்தவின் வாழ்க்கை நமக்கெல்லாம் உதாரணம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க அனைவருக்குமே ஒரு உதாரணம். பொதுவா கணவன் மனைவியாக இருக்கிறீங்களா? ஆமா, அது இந்த அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ பொருந்தும். கணவன் மனைவியா இருக்கிறீங்களா? மற்றபடி கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்ல நீங்க இருக்கிறீங்களா? கட்டுறதுக்கு பின்னால கட்டிக்கிட்டீங்களா? ரெண்டு பேரும் இப்போ சூழல்ல இருக்கிறீங்களா? பிரசண்டா கணவன் மனைவி சந்தோஷம், வாழ்வை முதல்ல கொண்டாடு. உங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், 1000 ஒரு சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும். அதை எவ்வாறு வந்து டீலிங் பண்ணணும், விட்டு கொடுப்பது, மற்றபடி எவ்வாறு அதை பொறுத்து கொள்வது, கணவன் மேல் இருக்கக்கூடிய கோபத்தை எவ்வாறு குறைப்பது, மனைவி மேல் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஒரு ஆக்ரோஷங்களை, விரக தாபங்களை, மற்றபடி தேவையற்ற ஒரு சிக்கல்களை எவ்வாறு வந்து தீர்த்து கொள்வது அப்படிங்கிறத வந்து ரொம்ப நிலைப்பாடா இருங்க. ஆமா, அதே நேரத்துல வந்து எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விவாகரத்து மட்டும் எடுத்துறாதீங்க. கடைசி வரை வாழுங்க. ஒரு ரூமுக்குள்ள பேசிக்கிட்டே வாழுங்க. உறவு கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. ஆமா, அதாவது உறவு கொண்டாதான் மனைவி, அதுல மாற்று கருத்தே இல்லை. உடல் உறவு இல்லை என்றால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒண்ணு அவங்க வந்து அக்கா தம்பியா இருப்பாங்க, இல்ல அண்ணன் தங்கச்சியா இருப்பாங்க, அவ்வளவுதான். உறவுங்கிற அப்படி விஷயம் இருக்கக்கூடிய சமயத்தை ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக மாறுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த அளவுக்கு ஜிவி பிரகாஷ் வந்து சைந்தவி கூப்பிட்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல இதை நாம் நினைத்து பார்க்கக்கூடிய சமயத்தை நாம் எவ்வாறு வாழ வேண்டும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. அதனால வந்து கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாம் சொல்லிக் கொள்வது, தயவு செய்து விவாகரத்து என்ற வார்த்தையை எடுக்காதீர்கள், அதற்கு போகாதீர்கள். எந்த அளவுக்கு சமாதானமாக உங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியுமோ அமைத்துக் கொள்ளுங்கள். இது ஜிவி பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் கூட பொருந்தும். ஆமா, அப்படிங்கிறதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.